கோவக்காய் வாங்கி வச்சுருக்கேன். கோவக்காய் பொரியல் பண்ண போகிறேன். நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணிடுறேன். துவரம் பருப்பு ஒரு 100 கிராம் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். அது கூட நல்லா அலம்பி போட்டிருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, 2 மிளகாய், சிறிதளவு மஞ்சள் பொடி, சிறிதளவு காயப்பொடி, சிறிதளவு எண்ணெய். எண்ணெய்னா பொங்கி வடியாது, வெளியே வராது. அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூடி போட்டுடலாம். ஆவி வந்து விசில் போடுவேன். சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அதில் தக்காளி மிளகாய் போட்டிருக்கேன். புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். கைப்புளி லைட்டாக தான். பூண்டு வெங்காயம் அரைச்சி வச்சுக்கிட்டேன். சிறிதளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம். வெங்காயம் ரொம்ப வதக்கணுங்கிறது இல்லை, லேசாக வதக்கினாலே போதும். கருவேப்பிலை இதில் கோவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் கலந்துக்கலாம். கோவக்காய் வந்து இந்த மாதிரி தகடாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சீக்கிரம் வெந்துடும். ஆனால் நல்லா வதக்கட்டும். தேவைக்கேற்க கல் உப்பு சிறிதளவு போட்டிருக்கேன். சிறிதளவு மஞ்சள் பொடி, தேவைக்கேற்க காரப்பொடி கலந்துக்கிடுவேன். இப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஆனால் கைவிடாமல் வதக்கிட்டே இருந்தால் நல்லா வெந்துடும் பாருங்கள். மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. மூடி வச்சு வேக வைக்கலாம், வச்சா வேறு டேஸ்ட் மாறும். அது இல்லை பருப்பு இருக்குல்ல, தோல் நீக்கி வச்சுருக்கேன். இதை ஒன்று ரெண்டாக தட்டி எடுக்கணும். மிக்சியில் போட்டால் பட்டை பவுட்ரு ஆயிரும். அதனால் ஒன்று ரெண்டாக தட்டணும். இதை தேங்காய் சீரகம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் கலந்துக்கிடலாம். கலந்து அதையும் ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கிடணும். கடலை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கோம்ல, அதை ஒரு 2 ஸ்பூன் தூவிக்கலாம். கலந்தோம்னா டேஸ்ட்டு வித்தியாசமாக நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. கடலை போட்டு நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அடுத்தால வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாத்தையும் கடாயில் போட்டுருந்தேன்.
புளி கரைசலை ஊற்றிடலாம். கொஞ்சமாக தான் புளி கரைச்சேன். தேவையான மசாலாக்கள் மல்லிப்பொடி சின்ன ஸ்பூன், அரை ஸ்பூன், காரப்பொடி 1 ஸ்பூன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கலாம். அளவு தண்ணீர் கலந்துக்கலாம். பூண்டு, தேங்காய், சீரகம் அதையும் கலந்துக்கிடுவேன். நல்லா கலந்து விட்டுக்கிடும். நல்லா கொதித்து வரட்டும். ஏன்னா மஞ்சள் பொடியெலாம் போடலை, அதில் பருப்பில் வேக வச்சுருக்கேன். தக்காளி, மிளகாய் எல்லாம் அதில். அது குக்கர் விசில் எடுத்ததும் அதுலேருந்து மாற்றிடுறேன். சாம்பார் வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய எந்த குழம்பு வகையுமே ஈஸியாக வச்சுக்கலாம். கற்றுக்கிட்டால் ஈஸியாக தெரியும். கொதிக்கட்டும். சமையல் எல்லாமே கிராமத்து சமையல் தான். அந்த காலத்தில் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உள்ளதும் பண்ணலாம், அப்போ உள்ளதும் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் டேஸ்ட் இருக்கும். எனக்கு கூடுமான வரை கல் உப்பே போடுங்க, குழம்பு நல்லாயிருக்கும். கல் உப்பு பிடிக்கலைன்னா சிலர் வந்து வறுத்து போடலாம். நல்லா வறுத்துட்டு போட்டால் அது டேஸ்ட் அதே டேஸ்ட் தான் வரும், நிறம்தான் வேறு மாதிரி இருக்கும். இப்போ வேக வச்ச பருப்பை அதில் கலந்துக்கலாம். மூடி வச்சிடலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி வைங்க, ஈஸியாக முடிஞ்சது, சிம்பிளாக தான். தாளிசம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சிறிதளவு காயப்பொடி, மல்லித்தழை, கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சின்ன வெங்காயம். ப்ரௌன் கலரில் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே எடுத்து சாம்பாரில் கலந்துக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான மெத்தட் தான் இதெல்லாம், ரொம்ப கஷ்டமான வேலையே கிடையாது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.